அழகான புறம் பழங்கால சிற்பனி என் மனதிலே மகிழ் உன் உடலிலே நெளிவு சிலை போன்ற உன்னுடைய உடல் கடல் அலைபோன்ற உன்னுடைய கேட்பம் என்னை நேசமாக்கியது உன்னுடைய மான்விழி நான் பேச நினைத்தாலும் கவிமாற துடித்தாலும் கண் உறங்கினாலும் கனவு கண்டாலும் கட்டளை அத்தனையிலும் உன் நினைவுதான் நாராலும் நான் உன் நாட்டியத்தில் வெளிவரவேன் தாராளும் திறன் படைத்தனால் உன் பாதையில் ஐஸ்வர்யமாகிவிட்டேன் உலகமே நீ என்று நினைவுகின்றேன் அப்படி நினைவித்து அந்த வானத்தையும் நிலவையும் பார்த்தால் உன் கண்ணும் கருவிடியும் தான் எனக்கு தென்விடுகிறது கடலறைகளால் உன்னுடைய கூந்தலை பார்த்து மலர்கள் தான் உன் மதரசற்கு ஈடாகுமா அன்றி மலர்புடிதான் உன் இடத்திற்கு தான் சிறி திபிக்கும் தெரிவி திக்கும் மனித சக்திக்கும் எட்டாத தவித்துக் கொண்டிருக்கிறேன் நான் தாமதிக்கிறார்கள் வந்துவிடு என் தந்துவிடு உன் உறவை இரவை நினைத்து அறைவாகிறது உடனே உடல் உறவை விளக்க என்னமா யோசிக்கின்றாய் யாசிக்கின்றேன் நான் ஏனென்றே தெரியவில்லை கண்ணியும் இந்த நாட்டினுடைய கண்ணியத்தையும் காக்க வேண்டிய காரணமும் இணைய வானும் முகிலும் பிணைந்து வடையாக பொழிந்து பூமியை நனைக்க என் தரும்பிய மலரை துவைக்க வந்த எனக்கு அமயமளித்த இன்னுமா தாமதிக்கின்றாய் நாட்டு மக்கள் குமரி கொண்டு இருக்கும் போது என்னை போன்ற குமரிகளுக்காக அந்த புறமே கதி என்று கடந்தா நாடு என்னாவது பெண்ணே கதை என்று நான் ஒரு கிடக்கின்றேன் அல்ல கூறுகிறேன் மையகமே அவனுடைய வீரத்துக்கு வீரமும் விவேகமும் அஞ்சிக் இருந்தது அவனிடம் ரோமாபுரியின் மூளை முடுக்குகள் எல்லாம் அந்த ரனகர சூழனின் வெற்றி பெற்றியே பேச்சு வீரமரத்து பற்றி படையளித்து புறப்பட்டால் அவன் வெடிப்பி தாய்க்கும் தடைகளுக்கு ஏது பஞ்சம் பஞ்சம் தீர்க்க நடித்தால் பஞ்சத்தில் விடமாட்டான் சிங்கமன வாய்ந்தால் சிதறி ஓடும் மக்கள் கூட்டம் மன்மதனை ஒட்ட உடை மலையாளம் என்ற நடை முகத்திலே பொதிவு அழிவே கிடையாது என்பதற்காக கையிலே வாழ் உடலிலே கவசமும் நெசியிலே திலகனும் ஒரு நாள் ஒரு யாரும் கேளாமல் அவன் எதிர்ப்பை தாழாமல் தலைவருக்கு ஓடியவர்களை பார்த்து விட்டு அவன் கண்ட காட்சி கண்களை கசைக்கு விட்டான் அவன் கண்ட காட்சிதான் என்ன என்னவென்று சொன்ன தளர்ந்தது கை வளர்ந்தது ஆசை செவிகளிலே படவில்லை போர் ஓசை ஆனால் அவனுடைய கண்கள் மட்டும் ஒரே இடத்தில் அந்த ஒரே இடத்தில் அவனுடைய கண்கள் பட்டது பாவை தேவைதானா இது அந்த கிரணுக்கு அவன் நினைத்தால் எத்தனை ஆவணங்கள் ஆனால் இவளையும் சிலையாக நினைத்தால் விலையாக கொடுக்கலாம் என்ற உலகையை கலையாக நினைத்தால் வழியாக கிடைக்கலாம் அவருடைய காலடியிலே அடியதி பருவத்தால் சதிமி அவருடைய புருவத்தால் தன்னுடைய வீரவாளை கண்டான் பல நாடு வெற்றி கண்ட அவனுக்கிட்ட ரத்த திலகத்தை அவருடைய குங்குமம் பிரதிபலித்தது அவன் அணிந்திருந்தது கவசம் தானே அவளுடைய கட்டளுக்கு மேலே விடவா என அந்த மாவீரனே நினைத்தான் ஏன் அடிச்சா தெரியண்டா ஏன்னு

இவருக்கு காப்பி வேறயா கலைக்கு குடு அண்டாவல பெரிய சிந்தனை சிரிப்பி ஏ இன்னும் சட்டப்படுறா திட்டுறேன் அந்த கலைசி கேக்குறவங்களுக்கே கேட்கறியாமா பைசு வந்த பிள்ளை இப்படி திட்டுறீங்களே காப்பாடுல எல்லாரும் வெடிக்க பாக்குறாங்க பாக்கட்டண்டி அப்பாவது அறிவு வருதானு பார்ப்போம் நீ குடுக்கற செல்லம் தாண்டி அவன் சினிமா நாடகம்னு அலையிறான் இவனை பத்தி இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா நீ முதல்ல சொன்னபடி கேட்டா தாண்டி அவன் கேட்பான் இவனுக்கு என்ன நோக்காடு கை இல்லையா கால் இல்லையா நல்ல சேப் பண்ணி மாதிரி இருக்கா

அவர் யாரும் தெரியுமா இல்ல தெரியுமா யாரா இருந்தா எனக்கு என்ன எனக்கு ஒண்ணு பயம் இல்ல பயம் இல்லையா யோ இவையா நீதான் என் ஆபீஸ்ல பியூன் ஆமாங்க கூப்பிடு அவங்க சூப்பர் நட்ட எதுக்கு எதுக்கா இவர் யார் தெரியுமா தெரியலீங்க நல்ல வேலை உடனே கூப்பிடு அவங்க சூப்பர் நட்ட எதுக்குங்க ஒரு சப் கலெக்டர் செக்கிங்க்கு வந்திருக்காரு அவருக்கே இந்த ஆபீஸ்ல மரியாதை இல்லையா வணக்கங்க அவரையே பார்த்து நீ யாருன்னு கேட்டாயே அந்த பொண்ணு கூப்பிடு அவங்க சூப்பர் நட்ட வரலீங்க அவரும் வர்லியா பாத்தீங்களா சார் நான் என்ன சார் சொன்னேன் நீங்க செக்கிங்க வந்தாதான் எல்லாம் சரியா போச்சு பாத்தீங்களா நீங்க இருக்கும்போதே பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு நீ கேட்ட பாருங்க முள்ளு குத்தின மாதிரி இருக்குது பாரு ஒரு சப் மரியாதை இல்லாம பண்ணிட்டாங்க சார் பாரு மாத்தின மாதிரி இந்த பொண்ணை தண்ணியில அத காட்டுக்கு மாத்திட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் ஆச்சா குடு இன்னைக்கு ஒரு நாள் தான் நாளையோட உன் வேலை க்ளோஸ் முடிக்கிற முடிய பாரு இருந்தாலும் பார்த்தா பாவமா இருக்குது சார் இங்க இங்கேயேதான் டியூன் வேலை போட்டு குடுத்துருங்க யூன் வேலை எல்லாம் ஆம்பளைங்க தான் செய்யணும் இப்ப அதெல்லாம் மாத்திட்டாங்களா இருந்தாலும் போட்டு குடுத்துருங்க சரி நட பணத்தை காட்டியா ஆஹ் வா சூமை ரெண்டு போய் கலக்கும் ஆ குறுக்கு தெருவியா குறுக்கு பையன் ஓடி வராங்க